வணக்கம். Rama Govind தெய்வீக பதிவு சேனலில் பார்க்க போகிற பதிவு பொதுவாகவே இப்போ எல்லா கோவில்கள் பற்றிய ஒரு சில தகவல்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல திருவண்ணாமலை கோவிலில் அண்ணாமலையார் எப்பொழுதும் கோவிலை விட்டு வெளிவரும் பொழுது ராஜகோபுரம் வழியாக வராமல் அருகில் இருக்கும் வாசல் வழியாகத்தான் வருவார். அடுத்தபடியாக மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் உள்ள கோபுரங்களின் எண்ணிக்கை மொத்தம் 14. வேறு எந்த கோவிலிலும் இவ்வளவு அதிகமான கோபுரங்கள் கிடையாது. மேலும் இந்த கோவிலில் உள்ள பொற்றாமரை குளத்தில் மீன்களும் கிடையாது. அடுத்ததாக கும்பகோணத்திற்கு அருகில் உள்ள திருநாகேஸ்வரம் ஒப்பிலியப்பன் கோவிலில் கடவுளுக்கு படைக்கப்படும் நெய்வேத்தியங்களில் உப்பு சேர்க்கப்படுவது கிடையாது. அடுத்ததாக ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவிலில் வைஷ்ணவ கோவில்களில் கொடுப்பது போல் தீர்த்தம் கொடுக்கிறார்கள். வேறு எந்த ஒரு சிவாலயத்திலும் இது போன்று தீர்த்தம் கொடுப்பது கிடையாது. அதுக்கு அடுத்தபடியாக சிதம்பரம் நடராஜர் கோவிலில் விழாக்களின் பொழுது மூலவரே வீதி உலா வருவார். மற்ற கோவில்களில் உற்சவர் வீதி உலா வருவதே வழக்கம். மேலும் இந்த கோவிலில் உள்ள ஸ்ரீ கோவிந்தராஜ பெருமாளையும் ஸ்ரீ நடராஜரையும் ஒரே இடத்தில் நின்றபடி தரிசிக்க முடியும். அடுத்தது சைவர்களால் கொண்டாடப்படும் திருவாதிரையும் வைணவர்களால் கொண்டாடப்படும் வைகுண்ட ஏகாதசியும் ஒரே மாதத்தில் ஒரே திருக்கோவிலில் நடைபெறுவது சிதம்பரம் நடராஜர் கோவிலில் மட்டுமே. அடுத்தது அனைத்து திருத்தலங்களிலும் பெருமாளின் இடது கையில்தான் சங்கு இருக்கும். ஆனால் திருக்கோவிலூர் மட்டுமே பெருமாளின் வலது கையில் சங்கு இடம் பிடித்திருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக இமயமலை சாரலில் இருக்கும் திருத்தலங்களில் ஒன்று பத்ரிநாத். பருவநிலை மாற்றத்தின் காரணமாக ஒவ்வொரு வருடமும் மே மாதத்தில் கோவிலின் நடை திறக்கப்பட்டு பிறகு நவம்பர் மாதத்தில் மூடப்படும். அவ்வாறு நவம்பரில் கோவிலை மூடும் பொழுது ஒரு தீபம் ஏற்றுவார்கள். அந்த தீபம் மீண்டும் அடுத்த வருடம் மே மாதத்தில் கோவில் நடை திறக்கப்படும் வரை எரிந்து கொண்டே இருக்கும். அடுத்ததா காசியில் பல்லிகள் இருக்கும், ஆனால் அவை ஒலி எழுப்புவது இல்லை. மேலும் இந்த நகரை சுற்றி 45 மைல்கள் எல்லை வரை கருடன் பறப்பது கிடையாது. அடுத்தது குளித்தலை மணப்பாறை வழியில் ஐவர் மலை உள்ளது. இம்மலை மேல் காகங்கள் பறப்பதில்லை. இம்மலைக்கு ஐயர் மலை, ரத்னகிரி மலை என வேறு பெயர்களும் உண்டு. அடுத்தது எந்த ஒரு கோவில்களிலும் நவக்கிரக பிரதிஷ்டையானது கோவிலின் வடகிழக்கு பகுதியில்தான் அமைய வேண்டும் என்று சிற்ப சாஸ்திரம் கூறுகிறது. அடுத்தது ஆழ்வார்குறிச்சி வன்னியப்பர் கோவிலில் ஒற்றை கல்லால் ஆன நடராஜர் சிலை உள்ளது. அந்த சிலையை தட்டினால் வெண்கல ஓசை கேட்கும். அதுக்கடுத்தது தேனி மாவட்டம் கம்பம் அருகில் உள்ள சுருளிமலை சிறுநீர் குகையில் உள்ள அல்ல பூபதி அல்ல அல்ல விபூதி வந்து கொண்டே இருக்குமாம். இதுபோன்று கதிர்காமம், மருதமலை, திருநீற்றுமலை மற்றும் கங்கை கரையில் உள்ள திருவருணை ஆகிய திருத்தலங்களில் திருநீறு தானாகவே விளையும் அதிசயம் நிகழ்கிறது. அதுக்கடுத்தது ரத்னகிரி முருகன் கோவிலில் முருகனுக்கு அபிஷேகம் செய்யும் பால் சிறிது நேரத்தில் தயிராக மாறி காண்போரை வியக்க வைக்கிறது. அடுத்த பதிவு சென்னிமலை முருகன் கோவிலில் முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்யும் தயிர் புளிப்பது இல்லை. அடுத்தது தேனி மாவட்டம் தெப்பம்பட்டியில் உள்ள வேலப்பர் கோவிலுக்கு அருகில் உள்ள மாமரத்தின் அடியில் நீர் ஊற்று ஒன்று உள்ளது. அதில் எப்பொழுதும் நீர் பொங்கி வந்து கொண்டே இருக்கும். இந்த கோவிலில் உள்ள மூலவர் சுயம்பு மூர்த்தியாக தோன்றியவர். அதுக்கடுத்தது காஞ்சி மாநகரத்தில் எந்த சிவாலயத்திலும் அம்பாளுக்கு தனி சந்நிதி கிடையாது. நன்றி.